பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. நான் என்னடி தப்பா கேட்டேன் என தோழியிடம் முறையிட்டாள் வேணி. உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத பேச்சு, என்னைய மாதிரி அமைதியா வா சொல்லிட்டேன் என கண்டித்தாள் மெல்ல ஜோதி. வேணி, நான் தாலியை கட்டி பிபிஏ ரிலேஷன் ஆக்கி இருக்கேன், அப்ப கூடவே தானே சுத்தணும் என துரையை திரும்பி முறைத்தார் நாகா. தற்போதுதான் புரிந்தது வேணிக்கு. ஏ இப்பதான் புரியுது, நீ சொன்ன மாதிரியே வாயை மூடிட்டு இருந்துடுறேண்டி. ஆத்தாடி, இது என்ன சிங்கத்து கொகைக்குள்ள போய் தலையை விடுற கதையா போகுது. அடியே வேணி, பி கேர்ஃபுல் என தன்னை தானே கூறிக்கொண்டாள். என்னம்மா பதிலே காணோம்? சார், உங்க போலீஸ் மூல கேமுக்கு நான் வரல, எனக்கு அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே பார்க்கணும், ஆளை விடுங்க என அதிர்ச்சியாய் பதிலளித்தாள் வேணி. வேணி, என்ன கிளீன் போல்டு போல என சிரித்தான் நிலவன். அண்ணா வேணாம், நான் பாவம் ஹஹ என வேகமாக சிரித்தான். டே மகனே, இங்கேயாச்சும் பிபி மட்டும்தான் ரிலேஷன் ஆகுது, ஆனா B P, sugar, thyroid, gas trouble, ulcer அப்புறம் என அவர் அடிக்க போக, அம்மா போதும் என்றான் கெஞ்சலாக. ம், உனக்கு இது எல்லாமே ரிலேஷன் ஆக போகுது, பார்த்துக்கோ சொல்லிட்டேன், நீ டாக்டரா இருந்தாலும் விடாதுடா என கழுத்தை நொடித்தார். ஜோதி அமைதியாக இருக்க வேணி அவள் காதில், ஏய் உன் மாமியார் உன்னைதான் சொல்றாங்க, எப்படியெல்லாம் மாமியார் வேஷன் பேச வைக்குது பாரு என்றாள். எனக்கு புரியுது, நீ கம்முனு வா. நிலவன் மிரர் வழியாக ஜோதியை நோக்கினான். அவளோ நகத்தை கடித்தவாறு பக்கவாட்டு கண்ணாடி வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஓ, நகத்தை கடிச்சிட்டு இருக்கானா, டென்ஷனா இருக்காளோ? இருக்கும், போய் சேருவதற்குள் இன்னும் என்னெல்லாம் ஆக போகுதோ என புலம்பியவாறு டிரைவ் செய்தான். அப்பா அந்த நிற்கிறார் சார். துரையும் எட்டி பார்த்து வரட்டும் வரட்டும் என்றார். யார் சார் வரணும் என வேணி அடக்க முடியாமல் கேட்டாள். ஜோதி அவளை திரும்பி முறைக்கவும் ஹிஹி என வலிந்து சிரித்து வைத்தாள் தோழியிடம். என் தம்பி பையன்மா, பேர் இனியன், நம்ம கூட தான் இவங்க கல்யாணத்துக்காக வரப்போறான். ஓ, ஜோதி மனதில் இனியன் நிலவன் அன்னைக்கு சொன்ன போலீஸ் தம்பி போல என எண்ணிக்கொண்டாள். கார் அருகே வந்தவன் முன்பக்கமாக கதவை திறந்து ஹாய் நிலவா என உள்ளே கூறியவாறு அமர்ந்தான். நீ சொன்ன இடம் எப்பவோ போயிட்டு இந்த அந்தான்னு மெசேஜ் பண்ணிட்டு இங்கே என்னடா பண்ற என திட்டினான். அது ஒரு வேலை என பின்னால் திரும்பி ஹாய் பெரியம்மா பெரியப்பா என்றான் இனியன். ஏண்டா இனியா, இந்த போலீஸ் வேலை தான் வேணும்னு போன, ஆனா ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட வர முடியல, இந்த ஊரில் தான் இருக்கியா என அன்பாக கேட்டார் நாகா. எங்க பெரியம்மா, டெல்லி மும்பை அப்படியே அங்க இங்கன்னு மீட்டிங் போடுறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? பெரியப்பா எல்லாத்தையும் முடிச்சுட்டு தானே இப்ப ஹாயா இருக்கார் என சிரித்தான். ஏண்டா என்னைய இழுக்கிற உங்க பேச்சில்? பின்ன இல்லையா, அப்ப பெரியம்மாவை ஏமாத்திட்டு சுத்துனீங்களா என சிரிக்கவும் நிலவன் அவன் முதுகில் அடிக்க ஓ my God, ஆமால சாரி ப்ரோ என்றவன் அப்போதுதான் பின்னால் இருந்த சீட்டில் அமர்ந்திருந்தவர்களை கவனித்தான். இருவரையும் மாறி மாறி பார்த்தவன் ஹாய் அண்ணி, how are you என ஜோதியை பார்த்து கேட்டான். அவளும் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா என்றாள் பதிலுக்கு. யா சோ குட் அண்ணி என சிரித்தான். அதை எப்படி இனியன் ரெண்டு பேரில் இவ தான் அண்ணின்னு கண்டுபிடிச்ச?
அப்பனா உன் அண்ணன் முன்னாடியே போட்டோ அனுப்பிட்டானா என்ன என சந்தேகமாக கேட்டார் நாகா. நிலவன் மனதில் ஆமா இவ்வளவு போட்டோ எடுத்து அனுப்பிட்டாலும் என நொந்து கொண்டான். யாரு இவனா பெரியம்மா? இவன் அப்படியே பெரியப்பா மாதிரி அந்த மாதிரி ரொமான்டிக்கான விஷயத்தெல்லாம் செய்ய மாட்டான், நானா கண்டுபிடிச்சேன் என சிரித்தான் வேணியை நக்கலாக பார்த்தவாறு. அது என்னவோ உண்மைதான்டா, அப்பா மாதிரியே சாம்பிராணி பையன் என சிரித்தார் நாகா. துரை, டேய் ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் அடிச்சு விட்டு எங்க ரெண்டு பேரையும் கோர்த்து விட்டியா என்று முறைத்தார். ரியலி பெரியப்பா, நிலவன் தான் சொன்னான் அன்னை மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அவன் காலேஜ்னு. So find out. அது எப்படிரா என் பக்கத்தில் இருக்கும் வேணி மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருக்கக்கூடாதா என கேட்டான் நிலவன். மேடம் ஐடி கம்பெனியில் வேலை பார்ப்பதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே என அவன் சிரிக்க வேணி அவன் வந்ததிலிருந்தே அவனை கண்டவள் முழித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். ஜோதி அப்போதுதான் அவளை கவனித்தாள். ஏ என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்க என கேட்டாள் பதறியவாறு தோழியிடம். ஒண்ணுமில்ல, நீ அமைதியாயிரு என ஜோதியை அடக்கினாள் அவள். உனக்கு வேணிய முன்னாடியே தெரியுமாடா என கேட்டான் நிலவன். ம் என நக்கலாக சிரித்தான். என்னதுக்கு இப்படி சிரிக்கிறான், ஐயோ மானத்தை வாங்க போறானே என நொந்தாள் வேணி. என்ன மேடம் வேணி, இந்த ஏசிபிய நினைவு இருக்கா? ம் இருக்கு சார் என்றாள் மென்று விளங்கியவாறு. இனியன், வேணியை எங்க பார்த்த என கேட்டார் துரை. அதுவா பெரியப்பா, அவங்க கம்பெனியில் ஒரு பையன் சூசைட் கேஸ், நான் தான் இன்வெஸ்டிகேஷனுக்கு போனேன் என இடைவேளை விட நாகா உடனே, ஏண்டா இவளுக்கும் அந்த கேஸுக்கும் சம்மந்தம் இருந்துச்சா? இப்ப கொஞ்சம் முன்னாடி வர வாய்க்கிளைய பேசிட்டு வந்தவ உன்னை கண்டதும் கப்புச்சிப்புன்னு ஆயிட்டாடா என்றார் பின்னால் இருந்தவர்களை திரும்பி முறைத்தவாறு. நிலவா என துரை அதட்டவும் அவனோ, அம்மா பேசாம இருங்க, சம்மந்தம் இருந்தா இந்நேரம் வேணி ஜெயிலில் இருக்கணும், வெளியில் தானே இருக்கா, ப்ளீஸ் காம் டவுன் என தாயை அதட்டினான். பெரியம்மா அங்க இருந்த எல்லாரையும் விசாரிச்சா மேடம் மட்டும் திருட்டு மொழி முழிச்சிட்டு நின்னாங்க. எனக்கு சந்தேகம் வந்துட்டு எதுவும் லவ் மேட்டரா என தனியா விசாரணைய போட்டா என அவன் முடிக்கவில்லை. குறுக்கே புகுந்த வேணி, சார் அவன் சாக போறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணுவான்னு யாருக்கு தெரியும், எல்லாம் என் நேரம் என்றாள் வேகமாக. என்னம்மா வேணி நடந்துச்சு என்று துரை கேட்டார். சார் அந்த லூசு சாக போறதுன்னு தெரிஞ்சு அவன் சிஸ்டத்திலிருந்து முடிச்ச முக்கிய ஃபைல்களை பத்தி என்கிட்ட சொல்ல தான் ஃபோன் பண்ணியிருக்கான். அது தெரியாம நானும் அதை கேட்டு அதை காப்பி பண்ணி வச்சேன். லூசு பையன் ஆஃபீஸ் மாடியிலிருந்து குதிச்சிட்டான். கடைசியில் ஃபோன் பேசியனா என்கொயரியில் வரப்போறேன்னு ஒரே பதட்டம் ஆகிட்டு. ஓ அது சரி, இனி என்ன அந்த பையன் ஏன் செத்தான்? பெரியப்பா ஏதோ லவ் ஃபெயிலியர் தான், நல்ல அறிவாளி, ஆனா என்ன லவ்வர் நோ சொன்னதும் தாங்க முடியாம செத்துட்டான். ஆனா சாக போறப்ப கூட சின்சியரா இருந்திருக்கான் பாருங்க.
ம் பாவம் அவசரப்பட்டுட்டான், அவன் விதி அவ்வளோதான் என பரிதாபம் கொண்டார் துரை. சோ வேணி உனக்கு முன்னாடியே தெரியும், குட் என்றார் நிலவன். ஆமா ஆமா, வீரமா பேசுற பொண்ணுன்னு பார்த்தா இவ்ளோ தொடநடுங்கியா இருந்திருக்கா என கேலி செய்தார் நாகா. ஆமா ஆமா, அழுததும் தான் விட்டேன். அதுவும் மேடமோட ஃபோன் வாய்ஸ் ரெக்கார்ட் எல்லாம் முடிச்சு கிளியர்னு கன்ஃபார்ம் ஆன பிறகுதான் ரிலீவ் ஆனாங்க என்றான் இனியன். வேணி மனதில் பெரிய இவன் போடாடே இப்படி கோர்த்து விட்டானே என ஜோதியை கண்டவள் ஹிஹி என சிரித்தாள். என்கிட்ட சொல்லவே இல்லை, இனிமே வாயை தொற இருக்கு உனக்கு என ஜோதி முறைத்தவாறு கூறினாள். புடி என்பது போல், நிலவன் அண்ணா நீங்க தான் அண்ணன், ஆனா உங்க தம்பி பேரு சொல்லி கூப்பிடுறாரு. அதுவா, நிலவனுக்கும் இனியனுக்கும் ஆறு மாசம் வித்தியாச வேணி, சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்துட்டாங்க என்றார் துரை. ஓ என இதழ்களை சுளித்தாள் அவள். உனக்கு என்ன வந்துச்சு, அவங்க பிரதர்ஸ் எப்படி கூப்பிட்டா என்ன? ம் சும்மா ஒரு டவுட்டு கேட்டா என்ன, விடுடி. கார் பயணம் நீண்டது. துரை, நிலவா இங்கே ஏதாவது ஹோட்டல்ல நிறுத்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடலாம் என்றார். ஆமாடா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன் என்றார் நாகா. ம் சேம் திங்கர்ஸ், ஆனா அவங்க பேசிக்க மாட்டாங்க என சிரித்தான் இனியன். நிலவன் காரை நிறுத்த துரை, நீங்களும் வாங்கம்மா என்றார் பின்னால் திரும்பி. இல்ல மாமா, நீங்க போயிட்டு வாங்க என்றாள் ஜோதி. துரையும் நாகாவும் இறங்கி சென்றனர். டேய் நல்ல பாட்டா போடுறா, எல்லாம் ஓல்டு வெர்ஷனா இருக்கு என்றான் இனியன். ம் நீயே போடு புடிச்சத இரு என அவன் போனில் கனெக்ட் செய்தான். ஒரு பாட்டை செலக்ட் செய்து சத்தத்தை கூடுதலாக வைத்தான். சற்றென்று வந்த பாட்டு அலறியது. கரி கரி கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி, தொட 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 மாட்டேன் தொட்டா நானும் விட மாட்டேன் என்ற லியோ படத்தின் பாட்டு ஓடியது வீடியோவாக. நிலவன் சட்டென்று பதறி திரும்பி ஜோதியை பார்த்தான். அவளிற்கும் அந்த தோன்றல் வந்திருக்க வேண்டும், ஏனென்றால் அவனை விழித்தவாறு தான் நோக்கினாள். ஆனால் நிலவன் அவளை பார்த்ததும் திரும்பிக் கொண்டாள். இனியனிடம் நிலவன், டேய் வேற பாட்டு வைடா என்றான். ட்ரெண்டில் எந்த பாட்டு தான் இப்ப சம, பேசாம கேளுடா ரசனை கெட்டவனே என பாட்டை ஹம்மிங் செய்தான் இனியன். இது பழைய பாட்டுங்க சார், மறுபடியும் காப்பி பண்ணா ட்ரெண்டாக்கும் என்றாள் வேணி. ம் ஆமா, பழையது புதிதா வர்றதுதான் ட்ரெண்டு. இப்ப நீங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் முன்னாடி வந்ததுதான், ஆனா புதுசா போட்டு ட்ரெண்டிங் ஆக்குறீங்களே அப்படிதான் இதுவும். ஓ, எப்படி நீங்க ஆம்பளைங்க போடுற அரட்டோசர் மாதிரியா? அந்த காலத்தில் பட்டாப்பட்டி என நக்கலாக சிரித்தவளை முறைத்தான் இனியன். நிலவன் இந்த பக்கம் ஜோதிக்கு, சாரி ரிடல், இது உனக்கான பாட்டு இல்ல, ஓகேவா? நேத்து நான் உன்னை அடிச்சதுக்கு ரொம்ப சாரி என ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டு அனுப்பினான். அவளோ அந்த மெசேஜை பார்க்கவில்லை. பாத்ரூம் சென்றவர்கள் திரும்பி வரவும் கார் புறப்பட்டது. அத்தியாயம் இருபத்தி ஆறு.
நீ இந்த பயணத்தின் நடுவே இயற்கை உபாதை என்று முக்கியமான ஒன்று. ஜோதிக்கும் அந்த உணர்வு ஏற்பட அதை எப்படி நிலவனிடம் தெரிவிப்பது என யோசித்தாள். வேணி, துரை, நாகா மூவருமே உறக்கத்தில் இருந்தனர். நிலவனும் இனியனும் பேசியபடி டிரைவிங்கில் கவனமாக தென்பட்டார்கள். அவளும் முடிந்தளவு அடக்க முயற்சித்து முடியாமல் போனது. அப்பப்ப தண்ணீர் பருகியது தவறு என தன்னையே நொந்து கொண்டு வேணியை எழுப்ப முயற்சித்தாள். அவளோ என்னடி என கேட்டு தூக்கத்திலேயே இருந்தாள். நிலவனிற்கு அந்த சத்தம் கேட்டு மிரர் வழியாக பார்த்தான். பிறகு ஜோதி பக்கம் திரும்பி என்ன என்றான். காரை ஓரமாக நிறுத்திவிட்டு கூடவே இனியனும் திரும்பி பார்க்க ஒன்றுமில்லை என தலையை அசைத்தாள். பிறகு காரை கிளப்பியவன் மனதில் என்ன ஆச்சு இவளுக்கு, ஏதோ பேயடிச்ச மாதிரி முழிக்கிறா, அப்படி என்ன அவசரமா இருக்கும், வேணியை எழுப்பிட்டு இருந்தாலே என யோசித்தவனுக்கு அந்த நினைவு வந்தது. ஓ, ரெஸ்ட் ரூம் போகணுமோ என யோசித்தவன் உடனே அவன் போனை எடுத்து ஜோதி நம்பருக்கு அழைத்தான். ஜோதிக்கு பக்கத்தில் இருந்த பாக்ஸில் போட்டிருந்தாள் போனை. சத்தம் கேட்கவில்லை என்றாலும் லைட் பிளிங்க் ஆனதால் யார் என்று எடுத்து பார்த்தாள். நிலவன். உடனே அட்டன் செய்தாள். ரெஸ்ட் ரூம் போகணுமா? ம் என்றாள் வேகமாக. லூசு, அதை சொல்லி தொலைய வேண்டிதானே என போனை கட் பண்ணியவன் சாலையில் இரு பக்கமும் பார்த்தபடி சென்றான். ஏதும் ஹோட்டல் இல்லை பிரைவேட் பகுதி இருக்கிறதா என்று ஆராய்ந்தபடி. யாருடா போனில்? உன் அண்ணியார் தான். ரெஸ்ட் ரூம் போகணுமா? ம், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போ, ஒரு ஹோட்டல் இருக்கு, புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க என்றான் இனியன். அப்படியா, நான் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுடா. நான் ஒரு வேலையா அந்த பக்கம் வந்தேன், அப்ப பார்த்ததுடா. அவர்கள் பேசிக்கொண்டே அந்த ஹோட்டல் முன் சென்றார்கள். நிலவன் காரை நிறுத்திவிட்டு பின்னால் திரும்பி, அப்பா அம்மா ரெஸ்ட் ரூம் போகணுமா, இறங்குங்க என கூறினான். ஆ சரிப்பா என இருவரும் மெல்ல முழித்து வெளியில் இறங்கினார்கள். மிட் நைட் என்பதால் ஆழ்ந்த தூக்கம் வேறு. ஜோதி, வேணி போறாங்களான்னு கேளு என்றார் துரை. நீங்க போங்கப்பா, நான் சீட்டை தூக்கி விட்டுட்டு கூட்டிட்டு வரேன். அம்மா நீங்களும் போங்க, இனியன் வருவான் என்றான். ம் நிலவா, எல்லாரும் போயிட்டா முக்கியமான திங்ஸ் இங்க இருக்கே, சேஃப்டியா ஜுவல்ஸ் இருக்குடா என்றார் மெல்ல நாகா. இனியன், it's okay, நீங்க எல்லாம் போங்க, நான் வெயிட் பண்றேன் என்றான். நிலவன் சென்று சீட்டை மடக்கி ஜோதியை இறங்க சொன்னான். ஜோதி, வேணி வா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம் என அழைத்தாள். நீ போடி, நான் வரல, எனக்கு தூக்கமா வருது என மேலும் கண்களை சொருகினாள். ஜோதி அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் இறங்கினாள். நீண்ட நேரம் அமர்ந்திருந்ததாலும் பின்னாலிருந்து இறங்க முயற்சிக்க தடுமாறினாள். நிலவன் ஒற்றை கையை கொடுத்து அவளை இறக்கிவிட்டான். Thanks என்றாள். துரையும் நாகாவும் முன்னால் சென்று விட்டார்கள். இதையெல்லாம் கரெக்டா சொல்லு என முகத்தை சுளித்துவிட்டு முன்னால் நடந்தான். ஜோதிக்கு முதலில் ரெஸ்ட் ரூம் போனால் போதும் என்று என்றிருக்க அவனை பற்றி பிறகு யோசிக்கலாம் என பின்னால் நடந்தாள். கிட்டத்தட்ட ஓடினாள். அப்பாடா என்ற உணர்வில் இருந்த மொத்த தெம்பும் வந்தது போல் வாஷ்ரூமை விட்டு வெளியில் வந்தாள் ஜோதி. நிலவன் மட்டுமே வெளியில் காத்திருந்தான். போலாமா? ம் என அவன் கூடவே நடந்தாள். உங்க தம்பியும் திரும்பியதால் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சொல்ல, அதான் என்றாள் மெல்ல அவனிடம். ம், நீ டாக்டர் தானே, இதிலெல்லாம் வெக்கம் பார்ப்பதா ஜோதி?
டாக்டர் தான், ஆனா இயற்கையில் நான் ஒரு பொண்ணு. நீங்க மட்டும் திரும்பி இருந்தால் சொல்லியிருப்பேன். ஓ அப்படியே? என்ன ஏன் ஏன் நான் மட்டும் திரும்பி இருந்தால் சொல்லியிருப்பேன்? நானும் உனக்கு ஆப்போசிட் ஜெண்டர் தானே. ஆமா, இனிமே சொல்ல யோசிக்கல, போதுமா என முன்னே வேகமாக நடந்தாள். வாய்விட்டே சிரித்தவாறு நடந்தான் அவள் பின்னே. ஜோதி ஏறவும் துரை ஏறிக்கொண்டார். நிலவா, நான் கார் ஓட்டுறேன், நீங்க உட்காரு என இனியன் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்தான். ஓகே என அவன் அருகில் அமர்ந்தான் நிலவன். கார் புறப்பட்டது. ஜோதி தன் போனை எடுத்து எனிவே ரொம்ப நன்றி என அனுப்பினாள். அவளின் அவசரத்தை புரிந்து கொண்டு காரை நிறுத்தியதால் நிலவன் மெசேஜ் வந்ததைக் கண்டு ஓபன் செய்து பார்த்தான். மனதில் சிரித்தவாறு ஏற்கனவே அனுப்பிய மெசேஜை ரீசன் செய்து ரிமெம்பர் செய்தான். கரி கரி கருப்பாயி சாங் எஃபெக்ட் மெசேஜ். அதை படித்தவள் இதை எப்ப அனுப்பியிருக்காரு என அப்போதுதான் அதை கவனித்தாள். உங்க அம்மாக்கு என்னை அப்படி அழைச்சிட்டு போக பிடிக்கல போல, அதான் வெளுக்க வச்சு கூட்டிட்டு போறாங்க என அனுப்பினாள். நோனோ, அம்மா அப்படி யோசிக்க மாட்டாங்க. என் அக்காவோட நிலைய கண்ணால பார்த்தவங்க. சி, நீ போட்ட மேக்கப் அழிச்சு விட்டிருக்காங்க, அவ்வளோதான் ரிடல். எது எப்படியோ அவங்களுக்கு என்னைய பிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சமா ப்ளீஸ், சரியாயிடும் ரிடல். அது என்ன கொஞ்சமா? உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு நான்னு தெரிஞ்சதும் சுத்தமா பிடிக்கலன்னு நல்லாவே தெரியுது. ம் சாரி ரிடல் ப்ளீஸ் என மெசேஜ் அனுப்பினான். அவங்க என்னைய ஹர்ட் பண்றதா நினைச்சு பேசுறாங்க. பட் அது சுவர்கிட்ட பேசுறதுக்கு சமம்னு புரியல. ஏன்னா எந்தவித உணர்வுகளையும் நான் கொடுக்க போறதில்ல என்றால் கண்கள் கலங்கினாலும் அதை உள்ளிழுத்து உணர்வுகள் வெளிப்படும் என அனுப்பிவிட்டு திரும்பி லேசாக அவளை பார்த்தான். அதனை படித்தவள் நிமிர அவன் தன்னையே பார்க்கவும் இல்லை வெளிப்படாது என தலையை அசைத்தாள். சட்டென்று திரும்பியவன் உணர்வுகள் வெளிப்படாமலா இவ்வளவு நேரம் இந்த சுவர் ஐ மீன் என் ரிடில் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னால முடியும் ஜோதி, உன்னைய மிஸ்ஸஸ் my ரிடிலா உன்னோட ஒவ்வொரு உணர்வுகளையும் என்னோட தான் ஆக்குறேன் பாரு, பார்க்க தானே போற இந்த நிலவனை என அனுப்பிவிட்டு தானாக சிரித்தான். அதை படித்தவள் பதிலின்றி ஆஃப்லைன் சென்றாள். ரிப்ளை வராது என அறிந்தவன் போனை ஓரமாக வைத்துவிட்டு தானாக சிரித்தான். டேய், டாக்டர் எல்லாம் பைத்தியம் ஆகிட்டா பேஷண்ட் நிலை மோசம் ஆயிடும், தெளிவாயிருடா. என்ன போன்லயே ரொமான்ஸ் ஆடானா என கிண்டல் செய்தான் இனியன். யாரு ரிடில் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டாலும் அதுக்கெல்லாம் காலம் இருக்குடா, கொஞ்சம் இல்ல ரொம்ப கஷ்டம். ஏண்டா இன்னும் ஃபர்ஸ்ட் டே பார்த்த ரிடில் தானா? சாச்சா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குடா, பட் இன்னும் போகணும் நிறைய. தாலியை கட்டுடா, அப்புறம் மேஜிக் மாதிரி ஃபாஸ்டா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும் அப்படிங்கிற. கண்டிப்பா அதுதான் மாங்கல்ய மகிமை. டேய், இவ மாணிக்க ஜோதி மகிமையெல்லாம் வேலை செய்யுமான்னு தெரியல. ம் அது எல்லாம் மகிமை நடக்கும். ரூம்குள்ள நீ ப்ரொஃபஸரா அவங்க ஸ்டூடெண்டா மட்டும் நடந்துக்காதீங்க.
ஆமா ஆமா, நான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டாலும் டேய் உனக்கு சொன்னா புரியாதுடா. நிலவா, உனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமான ஒருக்கா? உன் போக்குல போ, எல்லாம் தானா நடக்கும். ஆமா, நீ இவ்வளோ அட்வைஸ் பண்றியே, உனக்கு எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ்டா பொண்ணுங்களை ரொமான்ஸ் செய்ததில் என கேட்டு சிரித்தான். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேஸ் டீட்டெயில்ஸ் பார்த்ததிலிருந்து தான். காதல் ஜோடி முதல் கள்ள ஜோடி வரை. உன் எக்ஸ்பீரியன்ஸை நீ ஏன் வச்சுக்கோ, என் கேஸை நானே பார்த்துக்கிறேன் என அவனை அடித்தான் நிலவன். இருவரும் பாட்டு சத்தத்தை வேகமாக வைத்துவிட்டு தான் பேசியபடி சென்றார்கள். விடியற் காலை பொழுது விரிந்த சாலையின் இரு பக்கமும் பச்சை நிறத்தில் நெற்கதிர்கள் காற்றில் சாய்ந்தவாறு தலையசைத்து கொண்டிருந்தது. அந்த சாலையில் இருந்து ஒரு மணி நேரமாகும் அவர்கள் ஊர் செல்வதற்கு. துரை சரியாக முழித்து கொண்டார். அவர் பிறந்த மாவட்டத்தின் வாசம் தட்டி எழுப்பியிருந்தது. இனியன், என்ன பெரியப்பா, அது ஒரு கனா காலமா? கரெக்டா எழுந்திருச்சிட்டீங்க என கிண்டல் செய்தான். அடுத்தடுத்து நாகா, வேணி, ஜோதி நிமிர்ந்து அமர்ந்தனர். நிலவன் முழித்து கொண்டுதான் இருந்தான். இனியனிற்கு துணையாக பேசியவாறு, ஆமாண்டா, என்ன இருந்தாலும் பிறந்த பூமி போல வருமா என ஆசையாக கண்ணாடி வழியே சாலையின் பக்கவாட்டில் தெரிந்த பயிர்களின் வளர்ச்சியை பார்த்தவாறு இருந்தார். அது எப்படி பெரியப்பா ஷார்ப்பா கண்ணு முழிச்சீங்க? எல்லாம் ஊரோட உணர்வு தாண்டா, அப்படியே நம்மளை தட்டி எழுப்பிடும் என சிரித்தார் துரை. கண்ணுக்குட்டிக்கு பசுமாட்டை பார்க்க போற சந்தோஷம், அதான் தலையும் வாலும் புரியலடா இனியா என நக்கல் அடித்தார் நாகா. இனியன் சிரிக்க நிலவனும் சிரித்தான். சந்தேகம் வந்த ஒருத்தி, ஏங்க மேடம், யாரு கண்ணுக்குட்டி யாரு பசுமாடு என நாகாவின் அருகே சென்று கேட்டாள் பின்னால் இருந்தவாறு. ம், உனக்கே புரியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல என சிலுப்பிக் கொண்டார் நாகா. நம்ம என்ன கேட்டோம், சரி யாருன்னு பாப்போம் என மறுபடியும் ஜோதி அருகே சாய்ந்தமர்ந்தாள். நீ அடங்கவே மாட்டியா? அது யாரா இருந்தா என்ன, எதுக்கு அவங்க கிட்ட போய் நோஸ்கட் வாங்கிட்டு வரவேணி? சும்மா இருக்கு சொல்லிட்டேன். அவங்க சொன்ன கேரக்டர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி ஜோதி. சரி விடு, ஒன்னும் உனக்கு தெரிய வேண்டாம், அமைதியா இரு போதும் என ஜோதி முறைத்தாள். அவர்களின் கிராமத்து முன்னிருந்த டவுன் அருகே காரை நிறுத்தினான் இனியன். இனியா வெயிட் பண்ணு என துரை யாருக்கோ போன் செய்ய, வந்துட்டியா, எங்க ஆளை காணோம் என கேட்டார். அவர்களின் கார் முன்னே ஒரு ஆக்டிவா பைக் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியவரை கண்ட துரை நிலவன் காரிலிருந்து இறங்கி சென்று கட்டிப்பிடித்து வரவேற்றார். யாருங்க அது என வேணி பொதுவாக கேட்டாள். அவர்தான் இனியன் அப்பா அரசகுமார் என்றார் நாகா. இனியனும் இறங்கி சென்றான். நிலவன் வந்து சீட்டை மடக்கிட துரை ரெண்டு பேரும் வெளியில் வாங்கமா என்றார். புரியாமல் ஜோதியும் வேணியும் இறங்கினர். அருகில் டிரைவரோடு ஒரு கார் வந்து நின்றது.